நிலையத்தில் இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக தொ.பரமசிவம் அவர்களுடைய அன்பிற்கினிய மாணவர், இயல்பாகவே ஆடிட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த பணியினை செய்யக்கூடியவர் அவிச்சி கிருஷ்ணன் அவர்கள் நம்மோடு நிலையத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறது மருதநெல்லி சமுதாய வானொலி 89.6. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஒரு ஆடிட்டராக இருந்தாலும் கூட உலக அளவில் சினிமாவினுடைய பார்வையை நீங்க வெகு அழகா எடுத்து சொல்றதா சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி சொல்லுங்களேன்.
அது ஒரு அடிப்படையில் ஒரு ரசனை இல்லையா? ஒரு நல்ல சினிமாவுக்குள்ள நம்ம உள்ள புகுந்துறோம்.
ஆமாம், சரிங்க.
சமீபமாக பிரசன்ன விதானகே, இலங்கையினுடைய டைரக்டர், அவர் வந்து ஒரு நல்ல ஒரு படத்தை வந்து பண்றாரு.
ஆ ஆ ம் சரிங்க சரிங்க.
பாரடைஸ்னு ஒரு படம், அதாவது சொர்க்கம்.
ஆ
எப்படி அந்த கதை போகுதுன்னு பாருங்க. இங்கேருந்து கொச்சின்லேருந்து கிளம்பி ஒரு தம்பதி சொர்க்கம் இருக்கதா ஸ்ரீலங்காவுக்கு போகிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் போன பிறகு அவங்களுடைய லேப்டாப், ஃபோன் எல்லாம் வந்து அவங்களுடைய லாட்ஜுக்குள்ளே ஏறி ஒரு திருடிக்கிட்டு போயிடுறாங்க.
ம் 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 ம்
இப்போ எதை சொர்க்கம்னு நம்பி போனாங்களோ அங்கேயே வந்து நரகம் ஆரம்பிக்குது.
அதுதான். ஆ சரிங்க.
இப்படி ஒரு கதையில் போய் ஸ்ரீலங்காவில் இருக்க போலீஸ், இலங்கை அந்த அதனுடைய இராணுவம், இந்த அமைப்புகள்லாம் எப்படி இருக்குன்றதை, அங்கே மக்கள் என்ன சிரமப்படுறாங்கன்றதை அவர் காட்டுறாரு.
ம் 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 ம்
இந்த சொர்க்கம்ன்றதே ஒரு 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 கிண்டல் அல்லது ஒரு ஐரணி, ஒரு ஒரு மாதிரி ஒரு சட்டையர் அப்படி கொண்டு போறாரு.
ம் சரி சரி, நல்ல விஷயம் சார். நல்ல தொடக்கம் தொடங்குறீங்க. சரி, நாங்கள் இங்கே தமிழ் சினிமா அப்படியே பார்த்து வளர்க்கப்பட்டவங்க. அதை தாண்டி மிஞ்சி போனால் பாலிவுட்டில் ஏதாச்சும் நம்ம உலக சினிமாவுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை நீங்கள் நுணுக்கமாக பார்க்கக்கூடியவங்க, அதை எப்படி வித்தியாசப்படுத்துவீங்க?
ஒன்று வந்து அந்த சினிமாக்களில் பயன்படுற நம்ம வந்து உத்திகளை நிறைய பயன்படுத்துகிறோம்.
ம் ம் ம்
உலகளவில் உத்திகளில் நம்ம கைதேர்ந்தவங்க. அதாவது ஹாலிவுட்டுக்கு அப்புறம் வந்து இந்த தமிழ்நாடு வந்து ரொம்ப கைதேர்ந்த உத்திகளை பயன்படுது, கோடம்பாக்கம்.
ம் ம் ம்
ஆனால் எங்கே சறுக்கிறோம் அப்படின்னா அந்த உத்தியை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம்.
ம் ஆ
ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம ஊர் ஹீரோ வந்து ஷூ அசைச்சார்னா உடனே அப்படியே அதோட காற்று அசைது, சத்தம் கேட்குது.
ஆ ஆ ஆ
நம்ம ஊர் ஹீரோ வந்து கோட்டில் வந்து ஜிப்பை போட்டார்னா ஜிப்பு போடுறதுக்கு ஒரு சத்தம் கொடுக்குறோம்.
சரிங்க. ம் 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 ம்
சார், ஊரில் இருக்கவங்களாம் ஜிப்பு போடுறதுக்கு சத்தம் கேட்டுச்சுன்னா ஊர் என்னத்துக்காகும்?
ஆ
அவங்க இந்த சத்தத்தை எப்படி பயன்படுத்துறாங்கன்ற ஒரு உதாரணம் சொல்றேன்.
சரிங்க.
ஆப்பிள்னு மக்மல் பஃபோட பொண்ணு சமீரா மக்மல் பஃப் ஒரு படம் எடுத்தாங்க.
ம் ம் ம்
அந்த படத்துல 3 குழந்தை நடந்து வரும். அதில் ஒரு குழந்தை மட்டும் மூளை வளர்ச்சி சரியில்லாத குழந்தை சார்.
ம் ம் காட்டியிருப்பாங்க அந்த மாதிரி.
இப்போ 3 குழந்தை நடந்து வரும்போது அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ்க்கு சவுண்டு வரும்.
ஆ ம் ம்
வரும்போது 2 குழந்தையோட சவுண்டும் ஒரு சரியான தாளகதியில் வரும்.
ம் ம் ம்
ஒரு குழந்தையோடது மட்டும் சப்பு சப்புன்னு வரும். 2 வந்து சரியா சக் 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 சக்குன்னு வரும்.
ஆ ஆ ஆ
இன்னொன்று சபக் சப் சபக் சப்புன்னு வரும்.
ஆ
அப்போ இந்த சத்தம் என்ன காட்டுதுன்னா ஒரு குழந்தை வளர்ச்சி சரியில்லாத குழந்தைன்னு புரிய வைக்குது. சத்தம் அப்படி இருக்கணும் சார்,
இசை, அதை ஒரு ஒலி கூட அந்த மாதிரி புரிய வைக்கணும்.
புரிய வைக்கணும். உலக சினிமா அப்படி. இன்னொன்று நேர்கோட்டு சிந்தனை. கதை வந்து எங்க துவங்குதோ அங்க முடியும். இஸ்ரிம்னு ஒரு கதை இருக்கு.
ம் ம்
இஸ்ரிம் அப்படின்னா நம்ம பெட்டர் ஹாஃப்னு சொல்றோம்ல, மனைவியை.
ஆமாம்.
அந்த பெட்டர் ஹாஃப் எப்படி இருக்குன்னா, ஒரு வளர்ந்த பையன், 23 வயசு, ஆனால் பட்டம் விடுவான், பம்பரம் விடுவான்.
ம் ம் ம்
அந்த பையனுக்கு டவுன்லேருந்து வெளியில கிராமத்து புள்ள ஒரு 13 வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்
அப்பதான் இந்த 23க்கும் 13க்கும் சேரணும். இது வளராத புள்ள, அது வளர்ந்த புள்ள.
ம்
இந்த ரெண்டும் ரெண்டு பெட்டர் ஹாஃபா இருக்காது. இந்த ரெண்டு கோணல் மாணல்மான அரைவட்டம் சேர்ந்து எப்படி முழுவட்டம் ஆகுதுன்னு அந்த கதை.
ம் ஆ
அந்த படம் ஆரம்பிக்கும் போது பட்டம் விடுறதுல ஆரம்பிச்சு பட்டம் போட்டு ஓட்டுறது, பட்டம் ஓட்டுறதுல வந்து முடியும்.
ஆ
இப்போ இந்த நேர்கோட்டு சிந்தனை இருக்குல்ல, இதுல எல்லாம் தான் உலக சினிமா வந்து வித்தியாசப்படுது. நம்ம அப்ப சினிமா என்னன்றதை அதை பார்த்தா தான் நமக்கு புரிஞ்சுக்க முடியும்.
ம் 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 சரிங்க. நீங்கள் வியந்து பார்த்த ஒரு திரைப்படம் உலக திரைப்படமாக இருக்கலாம். அதில் இந்த குறிப்பாக மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை அழகாக காட்டின திரைப்படம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தமிழ் திரையுலகில் நாங்கள் பார்த்தது ஒரு ஆட்டுக்கார் அலமேலு, இந்த மாதிரியான படங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஏதாச்சும் உலக அளவில் இருக்கக்கூடிய திரைப்படங்களில் உங்களுக்கு மனசில் நின்ன ஒரு திரைப்படம்?
இல்லை, நம்ம ஊர்ல வந்து தேவர், ராமநாராயணன் இவங்கெல்லாம் வந்து அந்த அதுல வந்து கைதேர்ந்தவங்க வந்து.
ம் ஆமாம் ஆமாம், அவங்கள வச்சே படம் எடுத்து போவோம்.
ஆமா ஆமா
ஆடி வெள்ளியெல்லாம் வந்து ஒரு யானை தான் பிரதானமாக இருக்கும்.
ஆமா, பாம்பு டைப் அடிக்கும், பாம்பு லெட்டர் எடுத்துட்டு போகும், யானை வந்து அணுகுண்டு வைக்கும் அப்படின்னு.
துர்கா. ஆமாம் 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 ஆமாம்.
பிரெட் அண்ட் அலைன்னு ஒரு படம் இருக்கு, ஒரு சின்ன படம், ஒரு ஷார்ட் ஃபிலிம், பிரெட் அண்ட் அலை.
சரிங்க. ம் ம்
அதாவது ரொட்டியும் தோழனும் அப்படின்னு அர்த்தம் பிரெட் அண்ட் அலை.
ம் ம் ம்
அதில் என்ன ஆகும், ஒரு சின்ன பையன் தப்பாவை ஏற்றிக்கிட்டே வருவான், கையில் ஒரு சாப்பாடு கொண்டு வருவான்.
ம் ம்
ஒரு இடத்துக்கு வந்தோன்னே நாய் குலைக்கும், ரோட்டில் படுத்திருக்க நாய்.
ம் ம்
இவன் உடனே என்ன பண்ணுவான், யாராவது பெரிய மனுஷங்க போகும்போது கூட போயிடலான்னு ஒரு பெரியவர் போவார், அவர் பின்னாடியே போவான்.
ம்
அவர் சடக்குன்னு ஒரு சந்துக்குள்ளே திரும்பிடுவார். இப்போ இவனால மேற்கொண்டு போக முடியாது, திரும்ப பாதியில் நிற்பான்.
பாதிலே நிற்கிறோம்.
அப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஓடுவான். இப்படிலாம் போய் எப்படியோ போய் ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த நாயை தாண்டி வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திடுவான்.
ம் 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 ம்
சாத்தின பிறகு இந்த நாய் வாசல்லையே உட்காந்துட்டு இருக்கும்.
ம் ம்
இவன் வருவான்ட்டு வரமாட்டான்.
ம்
இன்னொரு பையன் வருவான், அவனை போய் அதை விரட்ட ஆரம்பிக்கும். அவன் ஒரு ரொட்டியை போடுவான், வாலாட்டும்.
ம் ம் ம்
இப்போ ரொட்டியை போட்ட பிறகு அதை வாலாட்டுது. சார், அது நாய் நம்மளை விரட்டுறது, அண்டி பிழைக்கும் தோழன்னார்ல பாரதியார், அது நம்மளை அண்டி பிழைக்கிற தோழன். இப்போ மிருகம் அப்படித்தான் இருக்கு, அதை ஒரு சகாவா வச்சுக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சுன்றத அந்த கதையில வந்து ரொம்ப அழகா ஒரு 16 நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம், அவ்வளோ அற்புதமா இருக்கும் பிரெட் அண்ட் அலை.
ம்
இது மாதிரி அவங்க அவங்க எடுக்கிற கதைகள் எல்லாமே தெருவில் இருக்க சாமானியர்களை பற்றி, இயல்பான மனுஷங்களை பற்றி, ஒரு நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து அலுத்து போன விஷயத்துல ஒரு அற்புதமான கதை எடுப்பாங்க. அதான் விஷயம்.
சரி. நான் பார்த்தது திரைப்படம். இப்போ நீங்கள் உங்கள் கூட பேசும்போது எனக்கு இது சம்மந்தமாக ஒரு திரைப்படம் நினைவுக்கு வருது. படத்தினுடைய பெயர் தெரியல, நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு குடும்பத்தோட ஒரு மகன் பையன் வந்து கடல்ல பயணிப்பார். அப்போது பெரும் சூறாவளி கடல்ல அந்த படகு கவிழ்ந்துரும். இந்த பையன் மட்டும் இருப்பார். அந்த படகுல எப்படியோ ஒரு சிங்கம் வந்து இருக்கும். இந்த ரெண்டு பேர் மட்டுமே பயணிக்கக்கூடிய ஒரு காட்சி அமைப்புகள் இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பசி ரொம்ப நொந்து போய் ரெண்டு பேரும் நண்பர்களாக இணைஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீங்கள் லைஃப் ஆஃப் பையை வந்து சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு எஸ், கரெக்டுங்க. எஸ், ஆமாம்.
லைஃப் ஆஃப் பையை சொல்கிறீங்க. சமீபத்தில் அதே மாதிரி ஒரு அற்புதமான படத்தை தமிழில் வந்து நம்ம இயக்குனர் ஒருத்தர் பண்ணார்.
ம்
அதை வந்து நம்ம பாராட்டணும்.
ம் ம்
என்னுடைய நல்ல நண்பர் சிம்புதேவன் அவர்கள் போட்னு ஒரு படம் பண்ணார்.
ம் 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 ம்
அதே மாதிரி ஒரு அமைப்பு, அதாவது ஒரு ஓரங்க நாடகம்பாங்க தமிழில் வந்து, அது வந்து ஓரங்க நாடகம்.
ம் ம்
ஒரு போட்டுக்குள்ளே குறிப்பிட்ட ஆட்கள் வந்து ஜப்பான்காரன் போடுற குண்டுலேருந்து தப்பிக்கணுன்றதுக்காக அதுக்குள்ளே உட்காந்துருக்காங்க.
ம்
ஆனால் அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன நுண் அரசியல், வெள்ளைக்காரனை எதுக்குறது, அந்த வசனங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
அப்போ நம்ம ஊர் டைரக்டரும் உலகளவுக்கு ஒரு சினிமாவை எடுத்துடலாமான்னா அதுக்கு சமீபத்திய உதாரணம் லைஃப் ஆஃப் பைக்கு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும், ஏன்னா லைஃப் ஆஃப் பை 900 கோடியில் எடுத்தது, இது வந்து வெறும் 5 கோடியில் எடுத்தது.
ம் ஆமாம்.
அந்த 5 கோடியில் சிம்புதேவன் பண்ணியிருக்க அந்த அற்புதம். அதில் ஒரு முக்கியமான விஷயம்னா, சுதா ரகுநாதன் ஒரு கானா பாட்டை கன்னடா சங்கீத முறையில் பாடியிருப்பாங்க.
ம் அருமை.
நல்ல ஜிப்ரான் நல்ல மியூசிக் பண்ணியிருப்பார். அப்போ நம்ம டைரக்டர்களும் முயற்சி பண்ணால் உலகளவில் ஒரு படம் எடுக்கலான்றதுக்கு சிம்புதேவன் ஒரு உதாரணம்.
ம் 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 சரி, மிக அழகுங்க சார். இப்போது இந்த கிம் கி தூக் அப்படின்ற ஒரு இயக்குனர், அவர் திரைப்படங்கள் பெரும்பாலும் பெரும் சர்ச்சை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அது உங்களுடைய பார்வை?
கிம்கித்துக்கு வந்து தென்கொரிய இயக்குனர்.
ஆ.
அவர் வந்து 23 படங்கள் எடுத்தார் வாழ்நாள் முழுக்க வந்து. அவருடைய படங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 படம் வந்து யூரோப்பிய இதில் அல்லது அமெரிக்காவில் வந்து தடை பண்ணப்பட்ட படங்களாக வந்து மாறுச்சு. மோபியஸ் அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தடைப்பட்ட படங்களாக மாறுச்சு. ஆனால் கிம்கித்துக் தானே நடித்து இயக்குன 4 சீசன்ஸ்னு ஒரு படம் இருக்குது.
ம்
ஃபால், வின்டர், சம்மர் இது. அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பௌத்த தத்துவத்தை ரொம்ப அழகாக, நம்ம பௌத்த தத்துவம் மட்டும் இல்லை, நம்ம இந்து தத்துவத்திலையும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், இப்போ பிறக்கிறோம் திரும்ப மரணம் அடைவோம் திரும்ப பிறப்போம், அந்த புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணத்தை அல்லது இந்த காலைன்னு ஒன்று வந்தால் இரவுன்னு ஒன்று வரும்ன்றத இந்த 4 சீசன்ஸ் மூலமாக அவர் காமிச்சிருக்க விதம் இல்லையா? இந்த காட்சி அழகியல்னு ஒன்று சொல்கிறீங்களா, கேமரா கவிஞர்ன்றீங்களா, இந்த கேமரா கவிஞர் காட்சி அழகியலை 4 சீசன்ஸில் கிம்கி தூக்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சியும் காட்சி அழகியலாக இருக்கும்.
ம் ம் ம்
அந்த 4 சீசனையும் அவர் காமிச்சிருக்க விதம் அலாதியாக இருக்கும். இந்த சிக்கலுக்குள்ள ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணார், ஹரிரங்குன்னு ஒரு படம் எடுத்தார். தானே ஒரு இடத்துக்கு போய் உட்காந்து கேமராவை மாட்டிக்கிட்டு தன்னை பற்றி தானே பேசுவார், புலம்புவார்.
ம் ம் ம்
அப்படி ஒரு குட்டி படம் எடுத்தார். தன் மேலே ஏன் அந்த கதையெல்லாம் வந்தது அப்படின்றதெல்லாம் எடுத்தார். அதில் வந்து அவர் கொடுத்துருக்க அந்த சுயாதீனம், அந்த விளக்கம் இருக்குல்ல, அது ஒரு படைப்பாளிக்கு மனசுக்குள்ள என்னென்ன சிக்கல்கள் இருந்ததுன்றத
ம்
அவரை கொரோனா கொண்டு போயிடுச்சுங்க, அதனால எனக்கு கொரோனா மேல கொலவெறி.
சரி சார். இப்போ நம்மளுடைய தமிழ் திரைப்பட இயக்குனர் நடிகர் பார்த்திபன் அவர்கள் வந்து ஒரு திரைப்படத்தை ரொம்ப மெனக்கெட்டு காரெல்லாம் குறுக்க போட்டு இந்த படத்தை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் கேள்விப்பட்டோம். அது என்ன படம், என்ன காரணம்?
சென்னை இதில் வந்து உலக திரைப்பட விழா டிசம்பரில் நடக்கிற விழாவில் வந்து என்ன பண்ணாங்க, கண்டக்டான ஒரு கியூபன் படம், அந்த படத்தை வந்து போட்டாங்க. ஒரு முறை போட்டாங்க, பார்த்துட்டாங்க. அதில் நிறைய பேர் பார்க்க மிஸ் பண்ணாங்க. திரும்ப கேசினோ தேட்டரில் திரும்ப ஒரு தடவை போட்டப்ப திரும்ப பார்த்த என்ன மாதிரி ஆட்களே திரும்ப போய் உட்காந்துட்டோம்.
ஓ சரி.
அப்போ அவருக்கு இது இடம் கிடைக்கலன்ற கோவம் வந்து என்ன பண்ணாரு, அவருடைய பெரிய காரை கொண்டு வந்து குறுக்க போட்டு பார்த்தவங்களாம் முதல்ல வெளில போ, பார்க்காதவங்களாம் பார்க்கணும். அந்த படத்தில் என்ன அப்படி இருக்கு?
ஓகே.
அதில் வந்து 3 பேர், ஒரு பையன், அதாவது நம்ம ஊரில் சேவை சண்டைக்கு நான் வளர்க்குற மாதிரி நாய் சண்டைக்கு வளர்ப்பாங்க. அந்த நாயை பார்த்துக்கிட்டு பொழைக்கிற ஒரு பையன், அவனுக்கு அந்த காசை பிடுங்கிட்டு போய் குடிக்கிற ஒரு அம்மா, இந்த 2 பேருக்கும் நடுவில் ஒரு வாத்தியார்.
ம் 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 ம்
அந்த வாத்தியார் அந்த பையனை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு விடக்கூடாதுன்னு சண்டை போட்டு, அந்த பையன் காரணமாகவே நான் ரிட்டையர் ஆனாலும் ஆகிறேன், ஆனால் அந்த பையனை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு விடக்கூடாது, அவன் என்னுடைய புள்ள, என்கிட்ட படிக்கிற புள்ளைன்னு அந்த அம்மா, இந்த டீச்சர், இந்த பையன், இந்த தாய், இந்த மூணுக்குமான உறவு இருக்கு இல்லையா, அந்த படத்தில் காமிச்சிட்டு கடைசியில் அந்த டீச்சர் கேட்பா அந்த டைரக்டர்கிட்ட, கல்வினா என்னன்னு நாம வாத்தியார்களாவது புரிஞ்சிருக்குமான்னு கேட்பா.
ம் ம்
சார் நானும் ஒரு வருகை பேராசிரியர், கல்வினா என்னன்னு வாத்தியாருங்களுக்கே இன்னும் புரியலைன்றது தான் சார் உண்மை. அதான் அந்த கண்டக்டா, நடத்தை அப்படின்னு சொல்றோம்ல, அதான் கண்டக்டா
திரைப்படத்தோட அந்த அந்த திரைப்படத்தினுடைய கதை.
கதை.
சரி, உலக திரைப்படங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் பேசுகிறீங்க. உறவுகளை மையப்படுத்தி உறவுகளை மேன்மைப்படுத்தக்கூடிய வகையில் ஏதாச்சும் திரைப்படங்கள் இவ்வளோ அழகாக அதில் காமிச்சிருக்காங்க. இப்படி ஒரு அது மகன் தந்தையாக இருக்கலாம், ஒரு தாய் மகளாக இருக்கலாம், இந்த மாதிரியான கதை அம்சங்கள் ஒரு நிகழ்ச்சியாக தரக்கூடிய கதை அம்சங்கள் ஏதாச்சும்?
ஷாப் லிஃப்டர்ஸ்னு ஒரு படம் இருக்குது. அந்த ஷாப் லிஃப்டர்ஸ்ன்ற படத்தில் வந்து அதாவது சின்ன சின்ன திருட்டுக்களை பண்ணக்கூடிய ஒரு 4-5 பேர் அம்மா அப்பா குழந்தை அப்படி ஒன்றா சேர்ந்துருப்பாங்க, குடும்பமாக இருப்பாங்க.
ம் ம் குடும்பமா ஆ ஆ ஆ
அவங்க ஒன்று ஒன்று பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை போகும். அதில் ஒருத்தி வந்து ஒரு இடத்துல வசதியாக செட்டில் ஆகுற மாதிரி ஒரு இடம் வரும், இப்படிலாம் போகும்.
ம் ம் ம்
அந்த கதையோட மைய சரடு என்னன்னா, இவங்க யாருமே இயல்பாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்பாவோ அம்மாவோ கூட பிறந்தவங்களோ இல்லை.
ம் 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 ம்
ஆனால் வாழ்க்கை அவங்கள அனாதையாக்குனப்போ அவங்க எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து அனாதைகள்லாம் சேர்ந்து ஒரு குடும்பம் ஆயிடுவாங்க. அதான் அந்த ஷாப் லிஃப்டர்ஸ்.
ம் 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 ம்
அதில் ஒரு அற்புதமான ஒரு காட்சி வரும். அதாவது ஒரு வான வேடிக்கையை நீங்கள் காட்டணும்னா வான வேடிக்கைக்கு சத்தம் கொடுப்பீங்கல்ல, வான வேடிக்கைக்கு ஒரு சத்தம் இல்லாமல் வான வேடிக்கையை உணர வைப்பாங்க.
ஆமாம். ம் ம்
வான வேடிக்கைக்கு ஒரு சத்தம் இருக்காது, அப்படி ஒரு இடம். இன்னொரு இடத்துல வான வேடிக்கைன்றது கண்ணுக்கு முன்னாடி நிறைய வெடிக்கணும்ல, இருக்காது. கீழே உட்காந்து ரசிக்கிறவங்க என்ன பண்றாங்கன்றத வச்சு மேலேருந்து ஒரு லோ ஆங்கிள், கீழே உட்காந்து ஒருத்தங்க இப்படி வெடிக்குது அப்படி வெடிக்குதுன்னு சொல்லி ரசிப்பாங்க. இந்த ரசிக்கிறதுல நமக்கு வான வேடிக்கை புரியும். காட்சியே இல்லாம உன்னை புரிய வைக்கிறது இருக்குல்ல, பேசுறதுலயே புரிய வைக்கிறது.
பேசுறதுலயே புரியும். இப்போ நீங்க பேசும்போது நாங்க புரிஞ்சுக்கிறோம் அந்த மாதிரி.
அப்படி ஒரு காட்சி இருக்கு. இன்னொரு கதை இருக்கு சார்.
சரிங்க.
நம்ம மனுஷங்களை வந்து பெரிய காரணத்தினால தான் மதிக்கிறோம்.
ம் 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 ம்
பெர்வீஸ்னு ஒரு ஈரான் படம் இருக்கு. இந்த பெர்வீஸ்ன்ற கதையில் அந்த பெர்வீஸ் யாரு அப்படின்னா ஒரு 45 வயசு ஆளு, ஒரு வேலையும் செய்ய மாட்டான். வீட்டு வாசல்ல உட்காந்து வர்றவங்க போறவங்கள கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு 70 வயசுல ஒரு அப்பா.
ம் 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 ம்
இப்போ அவர் ஃப்ரெண்டு சொல்லுவார், நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, அவங்கள முஸ்லீம்ல ரெண்டாவது கல்யாணம் பண்ணி, அப்போ அது பண்ணிக்கோ, ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ. அப்போ இவன் திருந்துவான்னு அவர் கல்யாணம் பண்ணுவார். கல்யாணம் பண்ற அன்னைக்கு இவர் என்ன பண்ணுவார், கேக்கில் விஷம் கலந்து பூனைகளுக்கெல்லாம் வச்சு சாக வச்சு அந்த கல்யாணத்தையே ஒரு இஷ்யூ ஆக்குவார்.
ம் ம்
அப்புறம் இவர் அக்கிரமம் தாங்காமல் ஒரு ஸ்டேஜில் அவர் என்ன பண்ணுவார், 3 வேளைக்கு வா தின்னுட்டு போ காசு கொடுக்குறேன்றார். திரும்பவும் அந்த பெர்வீஸ் வந்து வீட்டு வாசலில் உட்காந்து போகிற வரவங்களை கிண்டல் பண்ணுவான். இப்படி ஒரு ஆள் இருக்காங்களான்னா எங்கள் சொந்தக்கார பையனே ஒருத்தன் அப்படி இருக்கான்.
ம் ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் ஒரு வேலையும் பார்க்கல, சந்தோஷமா இருக்கிறான். அவனுக்கு நாங்கள் வேற வழி இல்லாமல் சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம்.
ம்
அப்போ இப்படி பொருள் இல்லாத மனிதர்களை கூட பொருளாக்கி காட்டுற படங்கள் இருக்குல்ல, இப்படியும் மனுஷன் இருக்கிறான்னு காட்டுறது இருக்குல்ல, அப்படியும் இருக்கு.
ம்
பெர்வீஸ்னு ஒரு படம்.
இந்த மாதிரியான திரைப்படங்கள் நீங்கள் நெகிழ்ந்து இப்போது நீங்கள் சொல்லும்போது மகாநதி அப்படின்ற ஒரு திரைப்படம் தமிழ் திரையுலகில் கமலஹாசன் அவருடைய நடிப்பில் ஒரு தன்னுடைய மகளை எங்கே பார்க்கக்கூடாதோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல பார்க்கும்போது அந்த காட்சி அமைப்புகள் மிக இயல்பாக அன்னைக்கும் சரி இன்றைக்கும் நம்ம பேசும்போது அதை பார்க்கும்போது நமக்கு மனசை உருக்கக்கூடிய ஒரு காட்சி அமைப்புகளாக இருக்கும். சரி, இது இப்போது நீங்கள் பார்த்து வியக்கக்கூடிய தமிழ் சினிமாக்கள் நம்மளுடைய படைப்புகளில் சமீப காலமாக இருக்கலாம், பழைய திரைப்படங்களாக இருக்கலாம், அதை பற்றியான விஷயங்கள்.
அவதாரம்னு ஒரு படம் வந்ததுல, நாசரோட.
ஆமாம், நாசருடைய. ஆமாம்.
அது வந்து தமிழ் சினிமா இதில் வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோன் சார்.
ம்
ஏன்னா அதில் வந்து அதை நானும் என் பேராசிரியர் பெருந்தகை தொ.பரமசிவன் ஐயாவும் கூட உட்காந்து பார்த்தோம்.
ம் ம்
ஐயா கூட சினிமா பார்க்குற வாய்ப்பு வந்து கிடைக்காது.
ம் ம் ம்
அவரோட கூட போய் அந்த 25வது நாள் படம் முடிய போகுதுன்னு அவர், ஞானசம்பந்தன் ஐயா, கு ஞானசம்பந்தன், பட்டிமன்ற நடுவர் மோகன், நிர்மலா மோகன் எல்லாரும் உட்காந்து அந்த இதை பார்க்குறோம்.
ம் ம் ம்
அது ஏதோ ஒரு வாய்ப்பு அமைஞ்சது பார்க்குறோம்.
ம் ம்
அப்போ தோப்பா ஐயா நடுவில் நடுவில் இது விஷ்ணு புராணத்திலேருந்து எடுத்திருக்க குறிப்பு, இது கருட புராணத்திலேருந்து எடுத்திருக்க குறிப்புன்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு. அவ்வளவுக்கு நாசர் மெனக்கெட்டு இந்த வண்ணமெல்லாம் மாறுதம்மா படத்தில் வந்து புரிசை கண்ணப்ப வந்து கலர்களை பற்றின குறிப்புகள், சிவப்பு கோபத்தை காட்டக்கூடியது, அப்படி அந்த கலர்களை பற்றின குறிப்புகள்லாம் வாங்கி அதை பயன்படுத்தணும்.
ம் ம் ம்
இளையராஜா அந்த படத்துக்கு உயிர் கொடுத்ததும், இப்படி ஒரு படம் இனி ஒருத்தர்னால பண்ண முடியுமானா சந்தேகம்தான்.
இன்னைக்கு வியந்து பாராட்டக்கூடிய அற்புதமான ஒரு திரைப்படம்.
அது நாங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தது. ஆனால் பாடல்கள் வந்து அதில் நிறைய பாடல்கள் இன்றைக்கும் வெற்றி பெற்ற பாடல்களாக அது அமையப்பட்டிருக்கிறது. நீங்கள் அடுத்ததாக நீங்கள் பாராட்டக்கூடியது பேசக்கூடிய திரைப்படம் அப்படின்னு சொன்னால் வேற என்ன திரைப்படத்தை சொல்லுவீங்க?
குருதி புனல்.
ம் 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 ம்
குருதி புனல் அது வந்து கோவிந்த் நிகலானியோட ஸ்கிரிப்ட் சார்.
ம்
கோவிந்த் நிகலானி எழுதின திரைக்கதை.
ம் ம் ம்
அதை வந்து பி.சி. ஸ்ரீராம் வந்து அதை டைரக்ட் பண்ணார்.
ம் ம்
அதில் ஒரு காட்சி, அந்த செக் போஸ்ட்டுக்குள்ளே உள்ள நுழைவாங்க.
ம் ம்
நுழைஞ்சு ஏதோ பேசிட்டு இருக்கும்போது அந்த அலாம் அடிச்சிரும். அப்போ அந்த செக் போஸ்ட் ஆளு அலாம் அடிச்சோன்னா பதறி டென்ஷனில் சுட்டுருவான்.
ம் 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 ம்
சுட்டோன்னா எதிரில் இருக்க ஆள் செத்துருவார். அப்போ அந்த செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் எப்படி இருக்குன்னா, தேவை இருக்கோ இல்லையோ அது அலர்ட்லேயே இருந்துட்டு இருக்கும்.
ம்
தேவை இல்லாட்டினா கூட சமயத்தில் வந்து டென்ஷன் ஆகிடும்.
ம் ம்.
அந்த செக்யூரிட்டி சிஸ்டம்ல இருக்கிற ஒரு முட்டாத்தனத்தை காட்டுறது வந்து அந்த காட்சியில் வந்து அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. அது நிகழானிக்கு மட்டுமே, கோவிந்த நிகழானிக்கு மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயம் வந்து.
அது மட்டும் இல்லாமல் அதில் கமலஹாசன் அவர்களும் நாசர் அவர்களும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவங்களுடைய நடிப்பு வந்து பிரமாதமாக இருந்திருக்கும்.
பிரம்மாண்டம் பண்ணியிருப்பாங்க.
நிகழ்ச்சியினுடைய நிறைவாக நாம் இருக்கிறோம். நீங்கள் எப்படி ஒப்பிடுறீங்க நம்மளுடைய திரை உலகையும் உலக திரை உலகையும்?
மக்மல் பஃப் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டப்போ அவர் சொன்னார், அவர் வந்து ஒரு ஈரானிய இயக்குனர்.
ம் ம்
அவர் சொன்னார், நீங்கள் வந்து கதையை தேடி எங்கேயோ ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ணுறீங்க, அவசியம் இல்லை.
ம் ம்
ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்காருங்க, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் போகிற ஒவ்வொரு மனுஷனுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கும்.
ம் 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 ம்.
அவன் பின்னாடி மட்டும் கொஞ்ச நேரம் போய் பாருங்க, அற்புதமான கதை கிடைக்கும்னாரு. இதை இது செழியன், கேமராமேன் செழியன் தன்னுடைய புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணார். எனக்கு என்னமோ இந்த மக்மல் பஃபோடையும் செலியனோடையும் இதில் உடன்பாடு உண்டு. கதைகளை தேடி ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், பட் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோம் பின்னாடி போனாலே நல்ல அற்புதமான கதைகள் கிடைக்கும்.
அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு திரைப்படம் சொல்லுங்களேன், இயல்பா இருக்கக்கூடிய திரைப்படம் அப்படின்றது.
ரொம்ப இயல்பாக இருக்கிற திரைப்படம்னா வந்து நான் பார்த்து ரொம்ப யோசிச்சு பார்த்த ஒரு திரைப்படம் வந்து சாசங் ரிடம்ஷன் வந்து சொல்லலாம்.
ஓகே.
அது வந்து ரொம்ப ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த கதை போகும்.
ம் ம்
அதே போல் வந்து வித் you without யூன்னு பிரசன்ன விதானக்கையோட ஒரு படம் இருக்குது. அதுவும் வந்து ரெண்டு அழுத்தமான மனுஷங்க.
ம் ம் ம்
அந்த நான் வேடிக்கையாக சொல்லுவேன், வித் you without யூனோட ஹீரோ யார்கிட்ட கிடைச்சாலும் அவங்க ஆஸ்கார் வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்த ஹீரோ பண்ணியிருக்க அந்த அந்த சட்டிலாக ஒரு ஒரு ப்ளே பண்ணுறது இருக்குல்ல.
ம் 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 ம்
பொம்மலாட்டம் கூட சொல்லலாம் சார். பாரதிராஜா 70 வயசில் பண்ண ஒரு அற்புதம் பொம்மலாட்டம்.
ம் ம் ம்.
அது மாதிரி நல்ல படங்கள்லாம் எத்தனையோ இருக்குது.
பாபநாசம் திரைப்படத்தினுடைய உங்களுடைய பார்வை நான் ரொம்ப ரசித்து என்னுடைய இந்த ஒளிபரப்பு துறையில் என்னை அறிமுகப்படுத்தினவரோட இரவு காட்சி பார்த்த நினைவுகள் அந்த திரைப்படத்தை பற்றி.
ஆமாம், இல்லை சார், திருஷ்யம்னு ஒரு படத்தை மோகன்லால் வந்து அத்தனை பிரம்மாண்டமாக பண்ணதுக்கப்புறம் அதில் கொஞ்சமும் அந்த பேஸ் கதையை மட்டும் வச்சுக்கிட்டு கொஞ்சமும் ஒட்டாமல் அப்படியே அது திருநெல்வேலி கதையாக மாற்றி அதை கொண்டு வந்தது இருக்குல்ல, அது கமல் மாதிரி ஒரு அசுரனுக்கு மட்டும்தான் அது வாய்க்கும் வந்து. அது அது வேற ஒரு ஆளுக்கு வாய்க்காது.
நிச்சயம்.
மோகன்லாலே அதை பார்த்து மிரண்டு போயிட்டார் வந்து. அது அது அப்படி ஒரு திறமை வந்து நம்ம தமிழ்காரங்களுக்கு உண்டு உண்டு. வடிவேல் நடித்த அந்த கான்ட்ராக்டர் வேஷமாகட்டும், கவுண்டமணி நடித்த அந்த ஆசாரி வேஷமாகட்டும், இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து அந்த மலையாள கதைகளை தாண்டி நம்ம ஜெயிச்சோம். நம்மளுடைய நடிகர்கள் வந்து ஜெயிச்சாங்க.
Charlie Charlie Charlie
Charlie அந்த மாதிரி வந்து ஜெயிச்சாங்க. இப்போ நம்மகிட்ட ஒரு பொட்டன்ஷியாலிட்டி இருக்கு. நம்ம டைரக்டர்ஸ் அதை கரெக்டான வழியில கொண்டு போனால் நம்ம நடிகர்கள் வந்து நல்லா சோபிப்பாங்க.
நிறைவா சூப்பர் ஸ்டார்.
சார், ரஜினிகாந்த்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னன்னா ரெண்டு. ஒன்று, அவர் மிக அழுத்தமான ஒரு வில்லத்தனம் உள்ளவர் சார்.
ம் ம்
ஓகே, அதை வந்து நீங்கள் நெற்றிக்கண்ணில் பார்க்கலாம்.
ம் ம்
ரஜினி எவ்வளோ அழுத்தமான வில்லத்தனம் உள்ளவர்னு நெற்றிக்கண்ணில் நடிச்சிருக்க அந்த அப்பா.
ம்
ரெண்டாவது வந்து ரஜினி ஒரு நல்ல நடிகர் சார், அற்புதமான நடிகர்.
ம் ம்
அதை எங்கே பார்க்கலாம்னா முள்ளும் மலரும்ல அந்த அந்த அவர்கிட்ட வந்து பார்க்கலாம்.
அருமை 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 அருமை.
ரஜினி அதே போல அளப்பரிய காமெடியன். அதை எங்கே பார்க்கலாம்னா தில்லுமுல்ல பார்க்கலாம், வீராவில் பார்க்கலாம்.
அதுதான் நான் சொல்ல வந்தேன், நினைச்சேன்.
ரஜினிக்கு எப்படி காமெடி வரும்ன்றது பார்க்கலாம்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
ஸோ இந்த மூணும் தான் ரஜினியோட பரிமாணம். ஒரு நல்ல வில்லத்தனம், ஒரு நல்ல அழுத்தமான ஒரு பாசம், ஒரு நல்ல ஒரு காமெடியன், நகைச்சுவை.
நகைச்சுவை. அவருக்கு தனியே நகைச்சுவை நடிகரே தேவைப்படாது, அவரே போதும்.
ஆமாம் ஆமாம்,
பெரும்பாலும் நடுத்தர திரைப்படங்களை சின்ன ஜெயந்த் இவங்களோடெல்லாம் சேர்ந்து அவர் செஞ்சிருக்கக்கூடிய லூட்டியெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். நல்ல, அதனால தான் அவர் இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
சூப்பர் ஸ்டார்.
மறைந்த கேப்டன்
விஜயகாந்த்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, விஜயகாந்த்னால வந்து எல்லா விஷயமும் பண்ண முடியும். ஒரு தூரக்கிழக்கு அந்த அந்த மாதிரி படங்களோ, இல்லை வந்து ராசாத்தி உன்ன மாதிரி படங்களோ, அந்த பாட்டுக்கு வர்ற இதுவோ, வைதேகி காத்திருந்தாள் அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும்.
வைதேகி காத்திருந்தார்
வந்து கேப்டன் பிரபாகரனாவும் பண்ண முடியும். அதே நேரம் வந்து அவரால் வந்து ஒரு நல்ல சமூகத்தில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய பணத்துக்கு வைத்தியம் பார்க்க காட்சியை வந்து ஜனங்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க முடியும்.
ரமணா.
வந்து எல்லாம் தாண்டி சார், அவர் வந்து நடிகர்ன்றதை தாண்டி நல்ல மனுஷன், அற்புதமான மனுஷன், சக மனுஷங்களை நேசிக்கிற ஒரு மனுஷன். அதுதான் இன்னைக்கு விஜயகாந்த் வந்து தெய்வமாக்கியிருக்கு. சக மனுஷங்களை கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு நினைச்சார்ல, அந்த அற்புதமான அன்பு இருக்குல்ல, அது விஜயகாந்தை என்னைக்கும் காப்பாற்றும்.
ரொம்ப நன்றிங்க சார். உள்ளூர்லேயே நாங்கள் திரைப்படங்களை பார்த்துருந்தவங்கள ஒரு ஒரு சில நிமிடங்கள்னா கூட உலக அளவில் சினிமாவை பற்றி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், நாங்களும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுடைய இந்த அற்புதமான இந்த சினிமா குறித்தான பார்வை, விமர்சனம், இதை தாண்டி இயல்பாக நீங்கள் ஆடிட்டர், இங்கே நம்மளுடைய மருதம் நெல்லியில் அந்த ஆடிட்டரோடு சேர்ந்து இப்போ நம்மளுடைய மாணவர்களுக்கு டேலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மென்பொருள் சம்மந்தமாக ஒரு உரையாற்றுவதற்காக வருகை தந்தீங்க. உங்களுடைய எதிர்கால நல்ல செயல்கள் யாவும் வெற்றியடைய மருதம் நெல்லி சமுதாய வானொலி அன்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.